கடந்த வாரம் ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி ஒன்றியத்தில் நெல்வாய் கிராமத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் இரண்டு தொண்டர்களை ஒரு வன்முறை கும்பல் கொடூரமான முறையிலே தாக்கி பெட்ரோல் ஊற்றி அவர்களை கொளுத்திருக்கின்றார்கள். தமிழரசன் என்ற ஒரு இளைஞன், விநாயக கணபதி என்ற மற்றொரு இளைஞன், இவர்கள் இருவரும் சென்னை கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவிலே சேர்க்கப்பட்டு உயிருக்கு போராடி கொண்டிருந்தார்கள். நேற்று மாலை தமிழரசன் என்ற ஒரு இளைஞன் மருத்துவர்கள் எவ்வளவோ போராடியும் அவரை காப்பாற்ற முடியவில்லை. தமிழரசனை நாம் இழந்திருக்கின்றோம். எங்களுக்கு மிகுந்த வருத்தம், சோகத்தில் நாங்கள் இருக்கின்றோம். தமிழரசன் வயது இருபத்தி ஒன்று, நல்ல ஒரு துடிதுடிப்பான ஒரு இளைஞன், எவ்வளோ எதிர்காலம் செய்ய வேண்டும் என்ற கனவுகளுடன் இருந்த இளைஞனை பெட்ரோல் ஊற்றி கொளுத்துகின்ற அளவுக்கு துணிச்சல், தைரியம் அந்த பகுதியில் இருக்கின்ற ஒரு சிலருக்கு இருக்கிறது. இன்னொரு இளைஞன் இன்னும் மருத்துவமனையிலே உயிருக்கு போராடி கொண்டுதான் இருக்கின்றார். இதுவரை இதற்கு காரணமாக இருந்த ஆறு நபர்களை காவல்துறையினர் கைது செய்திருக்கின்றார்கள். ஆனால் இது ஏதோ ஒரு தனிப்பட்ட சம்பவம் கிடையாது என்று கடந்த முறையே நான் சொல்லியிருக்கின்றேன். சமீப காலத்தில் தமிழ்நாட்டில், குறிப்பாக வட தமிழ்நாட்டிலே இது போன்ற சம்பவங்கள் அதிக அளவிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, வேண்டுமென்றே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது ஒரு சில தலைவர்களினுடைய தூண்டுதலால் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய தொண்டர்களை தொடர்ந்து நாங்கள் சொல்வது, வலியுறுத்துவது, வழிகாட்டுவது, இடஒதுக்கீட்டை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், படியுங்கள், வேலைக்கு செல்லுங்கள், பிரச்சனைக்கு போகக்கூடாது, வழக்குகள் உங்கள் மேல் வரக்கூடாது என்று.
ஆனால் ஒரு சில இயக்கத்தின் தலைவர்கள் எல்லாம் அவர்கள் தொண்டர்களை அத்துமீறு, அடங்கமறு, அடி, திருப்பி அடி, இது போன்று அது போன்று வெட்டு, இப்படியெல்லாம் சொல்லுகின்ற தலைவர்கள் எல்லாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். இதனால்தான் தமிழ்நாட்டிலே சட்டம் ஒழுங்கு கெட்டு இப்படி ஒரு கொடூரமான சம்பவம், பெட்ரோல் ஊத்தி கொளுத்துகின்ற ஒரு சம்பவம் தமிழ்நாட்டிலே. இதற்கு காரணம் காவல்துறையினுடைய கையாலாகத்தனம் தான் என்று சொல்வேன் நான். இந்த ஆறு இளைஞர்களும் திருமால்பூர் என்ற பக்கத்தில் இருக்கின்ற கிராமம் கிராமத்தை சேர்ந்தவர்கள். இந்த ஆறு நபரில் ஒரு நபர் விசிகேவை சார்ந்தவர், விசிகே உடைய உறுப்பினர், மற்றவர்களெல்லாம் விசிகே உடைய ஆதரவாளர்கள். இது சோசியல் மீடியால நம்ம பார்த்திருக்கிறோம். அதே வேளையிலே காவல்துறை இது தெரிந்தும் அதனால் அந்த கிராமத்திலே, திருமால்புரம் என்ற கிராமத்திலே ஒரு சில நபர்கள் அங்கே தொடர்ந்து கஞ்சா விற்பதும் சமூக விரோத செயலில் ஈடுபடுவதும் தான் அவருடைய வாடிக்கை. இது காவல்துறை தெரிஞ்சுதான் நடக்குது. இந்த இளைஞர்களும் ஆறு இளைஞர்களும் கஞ்சா அடிச்சுதான் இந்த சம்பவத்தை செய்திருக்கின்றார்கள். இதற்கு முதலமைச்சர் பொறுப்பேற்க வேண்டும். முதலமைச்சர் கீழ்தான் காவல்துறை இயங்கிக் கொண்டிருக்கிறது. This responsibility is the Chief Minister's responsibility. I blame the Chief Minister of Tamil Nadu for this incident. For this incident. இதுல என்னன்னா, தமிழரசனுடைய தந்தை மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு இதே போன்று கொடூரமான முறையிலே தலையில் அடிபட்டு யாரோ அடித்து விட்டார்கள், அடித்து இறந்திருக்கின்றார். இப்பொழுது அடுத்தது தமிழரசன். அப்புறம் என்ன சட்டம், என்ன ஒழுங்கு, என்ன நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கிறீங்க? நல்ல ஒரு இளைஞன், இருபத்தோரு வயது ஒரு இளைஞனை தமிழகம் இழந்திருக்கிறது என்றால் அப்ப என்ன நிர்வாகம் செஞ்சுட்டு இருக்கிறீங்க நீங்க? முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக தமிழரசனுடைய குடும்பத்திற்கு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும். தமிழரசனுடைய தம்பிக்கு அரசு வேலை கொடுக்க வேண்டும், வழங்க வேண்டும். இந்த அறிவிப்பு உடனடியாக வர வேண்டும். ராணிப்பேட்டை அந்த நெல்வாய் கிராமம் மட்டும் இல்ல, நெமிலி ஒன்றியம் மட்டும் இல்ல, ராணிப்பேட்டை மாவட்டமே இன்று பதட்டமாக இருக்கிறது. ஏன்னா இது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்ற சம்பவங்கள். இது ஏதோ அரசியல் ஆதாயத்திற்காக, அரசியல் லாபத்திற்காக, தேர்தல் நேரத்தில் ஓட் கன்சாலிடேஷன். என்ன கன்சாலிடேட் பண்ணி என்ன பண்ண போறீங்க? ரெண்டு சமுதாயத்தை அடிச்சுக்க சொல்லணும், அடிச்சுக்க விட்டுடணும், அதுக்கப்புறம் ஓட்டு ஏன் ஓட்டுன்னு வாங்குறதா? இதுவா திராவிட மாடல்? இதுவா அரசியல்?
தமிழ்நாட்டில் ரெண்டு பெரிய சமுதாயம் பாதாளத்தில் இருக்கிறது. இந்த ரெண்டு பெரிய சமுதாயம் படிக்க வேணும், முன்னுக்கு வர வேண்டும், வளர வேண்டும். அப்பதான் தமிழ்நாடு வளர்ச்சி கிடைக்கும். எங்க பங்குல நாங்க எங்க தொண்டர்களை எவ்வளவு கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறோம். வேண்டாம் நீ படி, வேலைக்கு போன்னு. இல்ல முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு வட தமிழ்நாடு எப்படி இருந்தது உங்களுக்கு நல்லா தெரியும். மிக கலவரம், தினம் கலவரம் நடந்தது. அதெல்லாம் வேண்டான்னு தான் நாங்க அமைதியான முறையில் வளர்ச்சி எங்களுக்கு வேணும், அமைதியான வளர்ச்சி, நீடித்த வளர்ச்சி என்று நாங்க கொள்கை ரீதியில் எடுத்துக்கிட்டு நாங்க முன்னுக்கு வந்துட்டு இருக்கு, எங்க தொண்டர்களை முன்னுக்கு வர வச்சுட்டு இருக்கிறோம். மீண்டும் நான் சொல்றேன், முதலமைச்சருக்கு இது போன்ற சம்பவங்கள் இனி நடக்கக்கூடாது. காவல்துறை கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கணும். ஈடுபட்ட அத்தனை பேரும் குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட வேண்டும். இந்த குடும்பத்திற்கு இழப்பீடு கொடுக்கணும், அரசு வேலையை கொடுக்கணும். இது முதலமைச்சர் உடனடியாக இதை செய்ய வேண்டும் என்று நான் முதலமைச்சருக்கு நான் கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் சொல்கின்றேன், இது போன்ற சம்பவங்கள் வேறு எங்கேயும் நடக்காம பார்த்துப்பது பார்த்துக் கொள்வது முதலமைச்சருடைய கடமை. அது
சார், இந்த சம்பவத்தில் நீங்கள் விசிகா தான் தொடர்ந்து குற்றச்சாட்டுறீங்க. ஆனால் இந்த சம்பவத்துக்கும் விசிகாவினருக்கும் எந்தவித தொடர்பு இல்லைன்னு திருமாவளவன் கருத்து மறு மறுப்பு தெரிவிக்கிறார்.
அதுல ஆறு நபர்ல ஒரு நபர் விசிகேவுடைய உறுப்பினர், மற்றவெல்லாம் அனுதாபிகள். நான் இப்ப இந்த நேரத்தில் அவங்களா இவங்களா நான் சொல்ல விரும்பல. நான் இந்த பிரச்சனை இன்னும் அதிக அடுத்த கட்டத்துக்கு போக நான் என்னோட என்னோட விருப்பம் கிடையாது. எனக்கு சோசியல் மீடியாவில் நீங்க பார்த்தாலும் தெரிஞ்சு போயிடுது. எங்க நோக்கம் இன்னைக்கு முதலமைச்சர் இந்த பொறுப்பு எடுத்துக்கணும். முதலமைச்சர் கீழே காவல்துறை இயங்கிட்டு வருது. காவல்துறையுடைய கையாளாகத்தனத்துல தான் இந்த நடந்திருக்கு. கஞ்சா அந்த கிராமத்தில் விற்கிறாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். சமூக விரோத செயலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க எல்லாருக்கும் தெரியும். கள்ளச்சாராயம் வித்துட்டு இருக்காங்க எல்லாருக்கும் தெரியும். காவல்துறைக்கு தெரியாம விற்க முடியுமா? ஒரு கட்டுப்பாடு இல்லாம அங்க இருக்கிற ஒரு பயம் இல்லாம ஒரு சூழல் இருக்கிறது. தமிழரசனுடைய தந்தையும் இதே சூழலில் தான் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அப்புறம் என்ன நியாயம் இருக்குதுங்க? என்ன நிர்வாகம் நடந்துட்டு இருக்குதுங்க?
அதே மாதிரி இப்போ இப்போ போராட்டம் நடத்தினவங்களாம் கைது பண்ணியிருக்காங்க. இப்போ
அது பண்ணிட்டோம். அதெல்லாம் அவங்க அவங்களுடைய கடமை. எவ்வளோ எத்தனை பேரை கைது பண்றது, லட்சக்கணக்கான பேர் கைது பண்ணட்டும், எவ்வளோ பண்ணிட்டு அதெல்லாம் பண்ணட்டும்.
இப்போ அது இன்னும் இன்னும் தொடரும், இது அதிகமாகும்.
பதட்டமா இருக்குது. முதலமைச்சர் தலையிட்டாருன்னா இந்த படத்தை பதட்டத்தை தணிக்கலாம். இது முதலமைச்சர் கிட்ட இருக்கலாம்.
சார், உடலை.
அது வந்து அவங்க அந்த அவங்களுடைய குடும்பத்தினுடைய விருப்பம் அது. ஏன்னா அங்க இருக்கிற அந்த மக்கள், கிராம மக்கள் மட்டும் இல்ல, சுத்தி இருக்கிற எல்லா கிராமத்திலையும் ஒரு ஒரு தொடர்ந்து ஒரு மனநிலையில் இருக்கிறாங்க.
ஏன்னா இது தொடர்ந்து நடக்குது.
ஒரு பதட்டமான ஒரு சூழல் இருக்கிறது. முதலமைச்சர் வேகமா அது முடிவு எடுத்தாருன்னா, நடவடிக்கை எடுத்தாருன்னா அதுக்கு ஒரு தீர்வு வரும்.
அதுதான் சார்.